ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். தாயார் சூடி களைஞ்ச மாலையை திருப்பதி எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு ஜீயர் சுவாமி மடத்துலேருந்து ஏழை பண்ணிட்டு போகிறா.
தன்விபுரம் செல்வேன், சந்தோஷமாயிருப்பேன். கோதையின் முன்னே நின்று என்னை நான் மறப்பேன். தன்விபுரம் செல்வேன், சந்தோஷமாயிருப்பேன். மனதினிலே அவளை ஆழம் பதிந்து கொள்வேன். சாய கொண்டையாளை மனதார துதிப்பேன். தன்விபுரம் செல்வேன், சந்தோஷமாயிருப்பேன். திருமுக்குளத்தினிலே அனுதினமும் குளிப்பேன். திருமுக்குளத்தினிலே அனுதினமும் குளிப்பேன். கோதை நீராடியதை நினைத்து நெகிழ்ந்திடுவேன். கோதை நீராடியதை நினைத்து நெகிழ்ந்திடுவேன். திருப்பாவை விமானத்தையே தொழுவேன். கோதை மன்னார் கருடனையும் கைகூப்பியே துதிப்பேன். தன்விபுரம் செல்வேன், சந்தோஷமாயிருப்பேன். கொடிமரம் தன்னை வணங்கி உள்ளே சென்றிடுவேன். லக்ஷ்மி நாராயணனை வணங்கி சென்றிடுவேன். லக்ஷ்மி நாராயணனை வணங்கி சென்றிடுவேன். மாதவி பந்தலிலே சேனை முதல்வரை வணங்கிடுவேன். மாதவி பந்தலிலே சேனை முதல்வரை வணங்கிடுவேன். தட்டொளித்தனை கடந்து தளர்ந்தே நடந்திடுவேன். தன்விபுரம் செல்வேன், சந்தோஷமாயிருப்பேன். கோதையன் தன்வி என்று உருகி மருகிடுவேன். கோதை தன்வி என்று உருகி மருகிடுவேன். என்னை ஆட்கொள் அடியேன் கோதை என்றிடுவேன். கைகள் கூப்பி நின்றால் அள்ளி அணைத்திடுவாள். கைகள் கூப்பி நின்றாள் அள்ளி அணைத்திடுவாள். அன்னையாய் தோழியாய் மகளுமாய் நின்றிடுவாள். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். கோதையின் முன்னே நின்று என்னை மறந்திடுவேன். தன்விபுரம் செல்வேன்
ஆண்டாள் நாச்சியாரோட கொலு புறப்பாடு மாட வீதியில் வந்துட்டுருக்கார். மாட வீதி மட்டும்தான் புறப்பாடு. இன்னைக்கு சேவிக்கிற பாக்கியத்தை தாயார் நமக்கு கொடுத்தா.
நான் வருஷம் வருஷம் அங்கே தான் போகிறேன் சித்திரை திருவாதிரைக்கு. சொன்னா வந்தால் இங்கே கேட்டு தான் இங்கே கொண்டு வந்துருக்கேன். நீ காத்தால.
ஸ்டேட்டஸ்லாம் நல்லா இருக்கு.
ஏய், நீ முன்னாடி நேரம் காலுக்கு ஒரு ஆயக்கால் கொடுத்தோன்னே.
Vadabadrasayi பெருமாளோட நாலாம் திருநாள் புரட்டாசி பிரம்மோற்சவம். andal thirukolam. சேஷ வாகனத்தில் ஆண்டாளாக எழுறார்.
ஜடை போட்டுன்னு இருக்காரு, அழகா அழகா போட்டுட்டு இருக்காரு பாருங்க.
வானவளாவும் என் வேங்கடவன் என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. இங்கே நிற்கின்றவன் கோவிந்தனே திருவேங்கடவன் என்ற பெயர் கொண்டவன்.
சனிக்கிழமை தோறும் திருமஞ்சனம் திருவோணத்தில் இவனுக்கு கண்ணமுது. மாசாந்திர சனி என்று கருட சேவை புரட்டாசி முழுவதும் கொண்டாட்டமே. பசியும் விரதமும் இருக்க வேண்டாம், யாகங்கள் ஹோமங்கள் வேண்டாம் வேண்டாம். அவன் பாதார விந்தத்தில் சரணடைந்தால் அள்ளியே நம்மை அணைத்து கொள்வான்.
கோதை பிறந்த ஊரும் இது, என் கோவிந்தன் வாழ்ந்திடும் ஊரும் இது. நம் சங்கடங்கள் தீர்க்க வேண்டுமோர் என்று சந்நிதியில் வந்து அமர்ந்துள்ளானே. வானமளாவும் என் வேங்கடவன் என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. வானவளாவும் என் வேங்கடவன்.
குமாரீன் திவ்யலோகம் ததனமணிமயம் மண்டபம் தத்ர சேஷம் தஸ்மின் தர்மாதிபீடம் ததுபரி கமலம் சாமரக்ராகினீச்ச விஷ்ணும் தேவீம் விபூஷாம் முககரயுதம் பாதுகே வைனதேயம் சேனேஷன் துவாரபாலான குமுதமுககணான் விஷ்ணுபக்தான் பிரபத்யே. நம்மளுடைய நாடசாத்திர திருவேங்கடமுடையானுடைய சன்னதியில் இன்றைய தினம் ஐந்தாம் திருநாள் பெருமாள் கஜேந்திர மோட்சத்தில் அலங்காரத்தில் சர்வசாதிக்கிறார். நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நினைச்ச காரியங்கள் எல்லாம் கைகூடணும். பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். இன்றைய தினம் ஐந்தாம் திருநாள் பெருமாள் ராஜாங்க சேவை கருட சேவையில் கஜேந்திர மோட்சத்துக்கு மோட்சம் கொடுக்கிறார். ஸ்ரீதேவி பூமாதேவி.
அஷ்டோத்தரநாமானி சஹஸ்ராணி சந்தி. ஓம் ஸ்ரீமதே கேசவாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் மாதவாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் திரிவிக்ரமாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஓம் ரிஷிகேஷாய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் பிரபவே நமஹ. ஓம் விபவே நமஹ. ஓம் விபூத்யை நமஹ. ஓம் ஸ்ரீவத்ஸ அங்கிதாய நமஹ. ஓம் வனமாலாய நமஹ. ஓம் சங்கதாரிணே நமஹ. ஓம் சக்கரதாரிணே நமஹ. ஓம் மத்ஸ்யாய நமஹ. ஓம் கூர்மாய நமஹ. ஓம் வராகாய நமஹ. ஓம் நாரசிம்மாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் பரசுராமாய நமஹ. ஓம் ராமாய நமஹ. ஓம் பலராமாய நமஹ. ஓம் கிருஷ்ணாய நமஹ. ஓம் கல்கினே நமஹ. ஓம் வடபத்ரசாயினே நமஹ. நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் திரிவிக்ரமாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஓம் ரிஷிகேஷாய நமஹ. ஓம் பத்மநாபாய நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் பக்தாவேஷ்டபலப்பிரதாயக சுவாமினே நமோ நமஹ. ஓம் நானாவித பரிமளபத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சவ்யம் பாதம் பிரச்சார்யம் ஸ்ருததுரிதஹரம் தட்சிணம் குஞ்சயித்வா ஜானுன்னாதாய சவ்யேதரம் இதரபுஜம் நாகபோகேன்னிதாய பశ్చాத் பாகுத்வயேன பிரதிபடசமனே தாரயன் சங்கச்சக்ரே தேவி பூஷாதிஜுஷ்டோ ஜனயது ஜகதாம் சர்ம வைகுண்டநாதः.
கேடயமும் வாளும் சாத்தின்னு இருக்கார். மெதுவாக அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். வடபத்ரசாயி பெருமானுக்கு நாளைக்கு அஞ்சாம் திருநாள் கருட சேவை ஆண்டாள் கோவிலேருந்து புறப்பாடாகும். கொடவர வாசல் கற்பூரம் ரொம்ப விசேஷம். அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். கூடியிருந்து.